ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் துயர சம்பவம் தவெக மற்றும் விஜய் அவர்களுடைய செயல்பாட்டை மொத்தமாவே முடக்கி இருக்கு. கூடிய சீக்கிரமே விஜய் அவர்கள் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க இருக்காரு. அதுக்கடுத்து மாநிலம் முழுசுமே மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொள்வாரு அப்படின்னு தவெக தரப்பினர் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இளைஞர்கள் பெண்களை கவர்ற வகையில தவெக சார்புல அஞ்சு சின்னங்களை தேர்வு செஞ்சு வர்ற நவம்பர் முதல் வாரத்துல தேர்தல் ஆணையத்துல விண்ணப்பிக்க திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சி தொடங்கி ரெண்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷங்கள்ல விஜய் அவர்கள் ரொம்பவே குறைந்த நாட்கள் மட்டும்தான் அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. கட்சியின் இரண்டு மாநாடுகள், பூத் கமிட்டி கூட்டம், பொதுக்குழு கூட்டம், அம்பேத்கர் புத்தகம் வெளியீட்டு விழா, ஆளுநர் சந்திப்பு, பனையூர் போனது ஒரு போராட்டம் அப்படின்னு அவருடைய வருகையை விரல் விட்டே எண்ணிடலாம். ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அவங்களுடைய சின்னம் ரொம்பவே முக்கியம். மக்கள் மனசுல ஆழமா பதியிற வகையில சின்னங்களை தேர்வு செய்யணும். திமுக உதயசூரியன் சின்னம், அதிமுக இரட்டை இலை சின்னம், காங்கிரஸ் கட்சி கை சின்னம், பாஜக தாமரை சின்னம் இப்படின்னு எல்லார் மனசுலயுமே ஆழமா பதிஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் தவெகவும் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ற வகையில மக்கள் கிட்ட எளிதில கொண்டு போற வகையில ஒரு சின்னத்தை தேர்வு செய்ய முடிவு செஞ்சிருக்காங்க. தேர்தல்ல பெண்கள் மற்றும் இளைஞர்களை கவர்ற வகையில அஞ்சு சின்னங்களை தவெக தேர்வு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இது தொடர்பா தவெக அஞ்சு சின்னங்களை தேர்வு செஞ்சு வர்ற நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட விண்ணப்பம் சமர்ப்பிக்க திட்டமிட்டிருக்காங்களாம். ஆட்டோ, பேட், பட்டம், உலக உருளை, தொப்பி, அகல் விளக்கு மாதிரியான பல சின்னங்கள்ல இருந்து அஞ்சு சின்னங்களை தேர்வு செஞ்சு அதுல ஒன்ன தங்களுக்கு ஒதுக்க சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட விண்ணப்பிக்க திட்டமிட்டிருக்காங்க. இதனாலேயே தவெகவுக்கு கூடிய சீக்கிரமே சின்னம் ஒதுக்கப்படும் அப்படின்னு அந்த கட்சியினர் நம்பிக்கை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த தகவல் தவெகவினர் மற்றும் விஜய் ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு.